ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த வராகி அம்மா உன்கிட்ட சில முக்கியமான விஷயங்களை சொல்ல வேண்டி இருந்ததால தான் அவசரமாக உன்னை தேடி வந்தேன். எனக்காக ஒரு 5 நிமிஷம் நீ ஒதுக்கி கேட்டாலே உன் வாழ்க்கை என்னங்கிற புரிதல்களும் தெளிவும் உனக்கு வந்துடும். அம்மா வராகி தாயே, நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், என்னை காப்பாத்துங்கன்னு என்கிட்ட வந்ததால தான் உன்னை காப்பாத்துறதுக்காக உன்னை தேடி நான் ஓடி ஓடி வந்தேன். ஆனால் இதுவே உன்னை சுற்றி இருக்கிற மனிதர்களிடம் என் வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக இருக்குது நீ அடிக்கடி சொல்லி தான் பாரேன். ஒரு முறை 2 முறை உனக்கு சமாதானம் சொல்லுவாங்க. அடிக்கடி நீ இதையே கவலையாக கஷ்டமாக சொல்லும்போது அக்கறையாக உன்கிட்ட வந்து பேசுகிறவங்க கூட கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை விட்டு விலக ஆரம்பிச்சிருவாங்க. எங்கே நீ உதவி கேட்டுருவியோன்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் எப்போ பார்த்தாலும் இவன் கஷ்டத்தையே சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கான்னு எரிச்சலோட இன்னொரு பக்கம். எப்போதும் உன் கஷ்டமோ கவலையோ மன வருத்தமோ எதுவாக இருந்தாலும் மனிதர்களிடம் சொல்லாதே என் செல்லமே. நீ சரியான பாதையில தான் போறியா, நீ எல்லா விஷயங்களையும் சரியாதான் யோசிக்கிறியாங்கிறத மட்டும் அவ்வப்போது உறுதிப்படுத்திக்கோ. ஏன்னா நீ ஒரு விஷயத்தை சரியா யோசிக்கலாம், சரியா செய்யலாம், ஆனால் அதை பார்க்குறவங்களுடைய பார்வை மாறுபடும் அல்லவா? இந்த உலகத்தில் நீ தனியாய் தவிக்கும் போதெல்லாம் இந்த வராகி அம்மா உன் கூடவே தான் இருக்கேன், உனக்கு நல்லதை செய்வேன்னு முழுசா என்னை நம்பு. நீ மனசுடைஞ்சு நொறுங்கி போயிருந்தாலும் என்ன நம்புனினா நான் நிச்சயமாக உன்னை காப்பாற்றி உனக்கு மிகப்பெரிய நல்ல விஷயம் நடக்கும்படியும் உன்னை தயார்படுத்துவேன். உனக்கு தைரியத்தையும் துணிவையும் கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? எல்லாத்தையும் இழந்து போனாலும் உனக்கு நம்பிக்கை தர இந்த வராகி அம்மா நான் இருப்பேன். உனக்கு தாயாக நான் இருந்து நடக்க வேண்டிய நல்லதையெல்லாம் என் அருளால் ஆசீர்வதித்து உனக்கு நடத்தி முடிப்பேன் என் செல்லமே. கடன் பிரச்சனை, மன கஷ்டம், பண கஷ்டம், உறவுகளால் சொந்த பந்தங்களால் பிரச்சனைன்னு இப்போது உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் நான் சீக்கிரமே ஒரு முடிவை கொடுக்குறேன். இனி உன் கஷ்டமெல்லாம் தீர்ந்து போய் நீ நிம்மதியாய் வாழும்படி நான் வழிகாட்டுறேன். உன் வீட்டில் உள்ளவங்களும் நீயும் மகிழ்ச்சி அடையும் விதமாக உனக்கான நல்ல விஷயம் நடக்கும். இனி ஒவ்வொரு நாளுமே உனக்கு சந்தோஷ நாளாக இருக்குவேன் செல்லமே. திருமணம்னு ஒன்று ஆயிடுச்சுன்னா உன்னுடைய எல்லா செயல்களிலும் எண்ணத்திலும் முதலிடம் உனக்குடைய துணைவிக்கு கொடுக்க பழகு. அப்புறமாதான் மற்றவங்க எல்லாரும். ஏன்னா நீ எல்லாரும் முக்கியத்துவம் எல்லாருமே வேணும்னு நினைக்கிற. ஆனால் உன்னை நம்பி வேறிடத்திலிருந்து உன்னை நோக்கி வந்து உன்னிடமே சரணடைந்து இருக்கும் அந்த பெண்ணுக்கு நீதானே ஆதரவாக இருக்கணுன்றத நீ மறந்துவிடக்கூடாது என் செல்லமே.
நீ கம்பீரமான ஆளு, நல்ல குணமுள்ள பிள்ளை என்பதெல்லாம் உன் குடும்பத்தில் உள்ளவர்கள் சொல்லணுமே தவிர நீயாக அதை வார்த்தைகளால் சொல்லக்கூடாது. உன்னுடைய சொல்லும் செயலும் எல்லாமே சேர்ந்துதான் நீ எப்படிப்பட்டவங்கிறதை இந்த உலகுக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கும். நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடக்காத அளவுக்கு பார்த்துக்கோ. எந்த ஒரு மகனும் தன் தந்தை கண்ணீர் வடிக்கும் அளவுக்கு எந்த தவறான விஷயங்களையும் செய்யக்கூடாது. தந்தையின் கண்ணீரை மகன் பார்க்கக்கூடாது என் செல்லமே. அதே போல பெற்ற பிள்ளைகள் கெட்டு போய் தவறான விஷயங்களை செஞ்சு அதன் மூலமாக தன்னுடைய பெத்தவங்களுக்கு அவப்பெயரை கொடுக்கவே கூடாது. பெற்ற பிள்ளைகள் கெட்டவங்கன்ற அவப்பெயரை ஒரு தாய் கேட்காம இருந்தா அதுவே அவளுக்கு நிம்மதியைத்தான் தரும். சகோதரர்களும் உடன்பிறப்புகளிடமும் அவங்க வசதியானவங்க இவங்க கஷ்டப்படுறவங்கன்ற அந்த பாரபட்சமும் அந்தஸ்தும் இருக்கவே கூடாது. எல்லாரும் ஒன்னா பிறந்து ஒரே ரத்தத்தோட வளர்ந்த உடன்பிறப்புகள் அல்லவா? காசு வந்துட்டுனால ஒருத்தருக்கு அந்தஸ்து கூடி போய் இன்னொருத்தர் குறைஞ்சு போயிடுவாங்களா என்ன? கூட பிறந்தவர்களுக்குள் எப்போதுமே பாகுபாடோ பேதமோ அந்தஸ்தமோ இருக்கவே கூடாது. அதே போல கணவன் மனைவி தம்பதிகளுக்குள்ளே எந்த சந்தேகமும் வராத அளவுக்கு ஒருத்தருக்கொருத்தர் உண்மையாக இருக்கணும். வாழ்க்கையில வெற்றிங்கிறது எல்லாருக்கும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில வரதா செய்யும். அப்படி நீ வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையில நான் ஜெயிச்சிட்டேன், என்னுடைய உழைப்பும் என்னுடைய திறமையும் என்னுடைய புத்திசாலித்தனமும் என்னை ஜெயிக்க வச்சிருச்சுன்னு ஆணவத்தோடும் இருமாப்போடும் அலையக்கூடாது. வெற்றி வரும்போதுதான் இன்னும் பணிவோடும் பொறுமையோடும் நடந்துக்கணும் என் செல்லமே. வாழ்ந்து கெட்டவனுடைய வறுமையை ஒருபோதும் குறை சொல்லக்கூடாது. இந்த உலகத்துல யாருடைய சூழ்நிலை எப்போது எப்படி வேணும்னாலும் மாறும். நல்லா இருக்கவே கெட்டு போகலாம், கீழே வரலாம். கீழே ரொம்ப கஷ்டப்பட்டு வறுமை நிலையில இருந்தவன் மேலே நல்ல நிலைமைக்கு வரலாம். எது எப்படி இருந்தாலும் நல்லா வாழ்ந்தவங்க கஷ்டப்படும் போது அவர்களை பற்றி இல்லாததையும் பொல்லாதையும் குறைகளாக பற்றி பேசி அவங்களுடைய வறுமையை ஏளனமாக பார்க்கவோ பேசவோ கூடாது. எதிரியாகவே இருந்தாலும் அவனுக்கு ஒரு கஷ்டமோ பிரச்சனையோ இறப்போ வரும்போது அதை பார்த்து சந்தோஷப்பட்டு மகிழக்கூடிய ஆளாக நீ இருக்கக்கூடாது என் செல்லமே. கெட்டவனா இருந்தாலும் சரி, உனக்கு கெடுதல் செஞ்சிருந்தாலும் சரி, உன்னுடைய எதிரியாக இருந்தாலும் சரி, பகைவனாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா ஆறுதல் சொல்லவோ உதவி செய்யவோ தயாராக இருக்கணுமே தவிர அதை நினைச்சு சந்தோஷப்படக்கூடிய ஆளாக இருக்காதே. எவ்வளவு பசிச்சாலும் உன்னை மதிக்காதவங்க வீட்டில் போய் ஒருவேளை உணவு நீ உண்ணக்கூடாது. கடும் பசியிலும் உன்னை மதிச்சு கூப்பிட்டா மட்டும்தான் நீ போகணும். தர்மம் செய்பவரை தடுக்க கூடாது என் செல்லமே. நான் சொன்னதையெல்லாம் உன் வாழ்க்கையில நீ பின்பற்றினாலே போதும். உன்னை பெத்தவங்களுக்கு நீ உண்மையான பொறுப்புள்ள ஒழுக்கத்தோடு கூடிய நல்ல பிள்ளையாக இருந்துக்கிட்டு உன் குடும்பத்துல உள்ளவங்களையும் நீ ஒத்துமையா அந்யோன்யமா அனுசரிச்சு போகும்போது எல்லாமே நல்லதாகவும் சிறப்பாகவும் உன் வாழ்க்கையில நடந்துடும். எப்போவுமே அடுத்தவங்க மேல பழி போடுறது ரொம்ப சுலபம். ஆனா அதே பழியை உன் மேல யாராவது போடும்போது தானே அந்த வலியும் வேதனையும் உனக்கு புரிய வரும். எப்போதும் தேவையில்லாம நீ ஒரு தப்பு செஞ்சுட்டு அடுத்தவங்க மேல அந்த பழியை போடாத. நீ எப்போதும் நீயாக இரு. நீ என்ன நினைக்கிறியோ அதை தான் நீ பேசணும். ஏன்னா அவங்களுக்கு இது பிடிக்காதே, இவங்களுக்கு அது பிடிக்குமேன்னு அடுத்தவங்களுக்கு ஏற்றார் போல நீ பேசணும்னு யோசிக்காதே. உன்னை சரியா புரிஞ்சுக்கிட்டவங்க நீ பேசுறத ஒருபோதும் தப்பா நினைக்க மாட்டாங்க. அப்படி நீ பேசுவதை யாராவது தப்பா நினைக்கிறாங்கன்னா அவங்க உன்னை புரிஞ்சுக்காதவங்க, உனக்கு தேவையே இல்லைன்னு நீ அவர்களை ஒதுக்கி வைக்கலாம் என் செல்லமே. இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருக்கும்போது, என் அருளும் ஆசீர்வாதமும் உனக்கு துணையாக இருக்கும்போது இனி நீ எதுக்காகவுமே கவலைப்பட அவசியமில்லை. காசு பணம் வச்சிருக்கவனை இந்த உலகமே திரும்பி பார்க்கும். அழகா இருக்கிறவங்கள இளமையான உள்ளங்கள் திரும்பி பார்க்கும். நல்லா பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லா மனிதர்களையும் கவரத்தான் செய்யும். ஆனா இது எதுவுமே நிரந்தரமானது கிடையாது. எப்போவுமே நீ செய்யக்கூடிய நல்ல செயல்களும் உன்னுடைய ஒழுக்கமான வாழ்க்கையும் தான் இந்த வராகி அம்மாவுக்கு பிடிச்ச விஷயம். அது மட்டுமல்ல, உன்னுடைய செயல்களும் ஒழுக்கமும் தான் உனக்கு நிரந்தரமான நன்மைகளை தரக்கூடிய விஷயமும். எப்போதுமே என் அன்பு பிள்ளையாக நல்லதை செய்யக்கூடிய பிள்ளையாக நீ இரு. நீ ஏமாளியா இருக்கிறது உனக்கு அவமானம் கிடையாது என் செல்லமே. நீ அப்பாவியாக வெகுளித்தனமாக இருக்கிறதுனால அடுத்தவன் உன்னை ஏமாத்துறான் பாரு, அவன்தான் செய்வதுதான் தவறே தவிர ஏமாந்து போனது உன்னுடைய குற்றம் கிடையாது. ஏன்னா யார் உன்னை ஏமாத்தினாலும் நீ ஒருபோதுமே யாரையுமே ஏமாத்த நினைக்காத பிள்ளைங்கிறது தான் எனக்கு பெருமையா இருக்கு. யார் என்ன சொன்னாலும் நீ கவலைப்படாத. உன் ஏமாற்றத்தையே உனக்கான மாற்றமாக மாற்றி அதன் மூலமாகவே உனக்கு முன்னேற்றத்தை நான் கொடுக்கிறேன். ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில நீ ஒவ்வொரு விஷயம் நடக்கணும்னு எதிர்பார்க்கிற. ஆனா எதுவுமே நடக்காம கடைசியில் கஷ்டத்தோடும் ஏமாற்றத்தோடும் வெறும் அனுபவத்தோடும் தானே நித்தமும் இரவு தூங்க போற. உன் தோல்வியை தோற்கடிக்க இந்த அனுபவம்தான் சிறந்த ஆயுதம். இத்தனை நாளாக நீ கத்துக்கிட்ட பாடங்களும் அனுபவமும் சேர்ந்து இப்போது உன் வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க வைக்க போகுது. இப்போது உன் நிலைமை என்னன்னு இந்த வராகியம்மாக்கு நல்லா தெரியும். உன் வாழ்க்கைக்கு என்ன தேவைன்னு எனக்கு தெரிஞ்சதால தான் அதை உன் கைகளில் கொடுப்பதற்காக உன்னை தேடி வந்தேன். நான் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கும்போது நீ கலங்க வேண்டாமேன் செல்லமே. கஷ்டங்கள் வருவதே உன்னை சுற்றி இருக்கிற மனிதர்களை நீ புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான். உன்னை சுற்றி எத்தனை போலி உறவுகள் இருக்காங்கன்றத இப்போதாவது நீ புரிஞ்சுக்கோ. நீ வருத்தப்படுற அளவுக்கு உன் வாழ்க்கையில எதுவுமே தப்பா நடந்துடல. நான் உன் கூடவே தானே இருக்கேன். நிச்சயமாக உன் கண்ணீரை தொடச்சி விட்டு உனக்கான நல்லதையெல்லாம் நடத்தி தர்றேன். என்னதான் ஊசியை தங்கத்திலேயே செஞ்சாலும் தங்க ஊசிங்கிறதுக்காக அதை எடுத்து கண்ணில் குத்திக்கவா முடியும்? அதே போலதான் என்னதான் உனக்கு நெருக்கமான சொந்த பந்த உறவுகளாகவே இருந்தாலும் உன்னை மதிக்காதவங்களை நீ பெருசா நினைக்கணும், அவங்கள வரவேற்று உபசரிக்கணும், அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும், அவங்க சொல்றதையெல்லாம் சரி சரின்னு கேட்டு அடங்கி போகணுன்ற அந்த அவசியமே இல்லை. உன் உணர்வுகளை மதிக்க தெரியாதவங்க யாரா இருந்தாலும் அவர்களிடமிருந்து நீ ஒதுங்கி நின்னுடு. நீ ஒருத்தருக்கு 1000 முறை உதவி செஞ்சாலும் நீ ஏதாவது ஒரு சின்ன தப்பு செஞ்சதை அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அந்த நிமிஷமே நீ செஞ்ச உதவிகள் அனைத்தையும் மறந்து உன்னை குற்றவாளியாக பார்க்கக்கூடியதுதான் இந்த உலகம். ஏன்னா இந்த உலகத்துக்கு எப்பவுமே நல்லதே கண்ணுக்கு தெரியாது, கெட்டதும் குறையும் தான் பெருசாக தெரியும். முன்னெல்லாம் நேர்மை தவறாம கொடுத்த வாக்கை காப்பாற்றணுன்ற எண்ணம் உள்ளவர்களை தான் நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். ஆனால் இப்போதெல்லாம் நேரத்துக்கு தகுந்தாற் போல வாழக்கூடிய மனிதர்கள் இந்த கலியுக காலத்தில் அதிகமாக ஆயிட்டாங்க. எது எப்படி இருந்தாலும் எல்லாத்தையும் இந்த வராகியம்மா பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். உனக்கான நல்லதை நான் நடத்தி தர்றேன். நீ கோபப்பட்டு உனக்கு பிடிச்சவங்கள உன்கிட்ட அன்பா பேசுகிறவங்க மனசு கஷ்டப்படும்படி பேசிடாத. ஏன்னா உன்னை சுற்றி இருக்கக்கூடிய அன்பான மனிதர்களை விட பொய்யான அன்பு காட்டி ஏமாற்றும் மனிதர்கள் இந்த பூமியில நிறைய பேர் இருக்காங்க தானே. அப்படி உனக்கு எதிராக பொய் வேஷம் போட்டு நடிப்பவர்கள் நிறைய பேர் இருக்கிற பூமியில உண்மையான அன்பை காட்டும் அந்த அற்புத உறவுகளிடம் ஒருபோதும் கோபப்பட்டு பேசாம பொறுமையாக பேச கத்துக்கோ. நீ என்னதான் மற்றவங்களுக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்து வாழ்ந்தாலும் சில தருணங்கள்ல உனக்காக நீ வாழ்ந்திருக்கலாமே. நீயும் அடுத்தவங்களை போல சுயநலமா இருந்திருந்தா இந்நேரம் எவ்வளவோ காசு பணம் சொத்து சுகம்னு சேர்த்திருக்கலாமேன்னு வாழ்க்கையை பற்றிய ஒரு விரக்தியை இந்த உறவுகளே உனக்கு கொடுத்துருவாங்க. ஏன்னா சுயநலமா வாழ்றவன்லாம் நல்லா இருக்கான், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு பொதுநலமா நினைச்ச நீ இப்போது கஷ்டப்படுகிறாய் தானே. நீ எதிர்பார்க்கிற சுபகாரியத்தை சீக்கிரமே உன் வீட்டில் நான் நடத்தி தர்றேன். எப்போதும் அடுத்தவங்களை போல நீ எல்லாரையும் ஏமாத்திட்டு நல்லா வாழ்ந்துடலான்னு மட்டும் நினைக்காத. அடுத்தவன் அந்த தவறை செஞ்சுட்டு நல்ல நிலைமையில இருக்கலாம், ஆனா நீ ஒருபோதும் கஷ்டப்படக்கூடாது என் செல்லமே. உனக்கு பக்கபலமாக நான் இருக்கேன். நடந்ததையே நினைச்சு கவலைப்படாம உன் கவலைகளையெல்லாம் தூக்கி தூரமா போட்டுட்டு ஒவ்வொரு நாளையும் புதிதாக வாழ தயாராக இரு. உனக்கு யார் மதிப்பு கொடுக்குறாங்களோ அவர்களிடம் நீயும் பணிவோட பொறுமையோட பக்குவமா நடந்துக்கிட்டு மகிழ்ச்சியாக உன் வாழ்க்கையை வாழு. யார் உனக்கு மதிப்பு கொடுக்கல மரியாதையா நடத்தலைன்னு தெரியுதோ அப்படி உணரும் இடங்களில் மௌனமாக அவர்களை விட்டு கடந்து போயிடு.
காலப்போக்கில் உன்னுடைய மௌனமே உனக்கான மதிப்பை பெற்றுத்தரும். ஏன்னா இன்னும் எத்தனை நாளைக்கு நீ அடுத்தவங்களுக்கு மதித்து மரியாதை கொடுத்து அவர்கள் உன்னை என்ன செஞ்சாலும் பொறுத்துக்கிட்டு போக முடியும்? ஒரு சில உறவுகளை பற்றிய சுயரூபம் தெரியும் போது மனசு வலிக்க தான் செய்யும். இவங்களையா இத்தனை நாள் நம்ம நல்லவங்க நினச்சோம், இவங்க நம்மளுக்கு சொந்தமாய் உயிராய் உணர்வாய் உறவாய் இருப்போமேன்னு நினச்சோமே, இவங்களை நம்பி ஏமாந்தது நம்முடைய தவறு தானான்னு நீ நினைக்கிற அளவுக்கு அவர்கள் செயல்கள் இருந்தாலும் நீ அதை என் பொறுப்புல விட்டுடு, என் பாதத்தில் சமர்ப்பித்து விடு என் செல்லமே. யார் உன்னை ஏமாத்தினாலும் துரோகம் செஞ்சாலும் உன் நம்பிக்கையை கெடுத்தாலும் அதற்கான முடிவை நான் பார்த்துக்கிறேன். சூழ்நிலைகள் மாறும்போது சில பேர் கொடுத்த வார்த்தைகளையும் வாக்கைகளையும் மாறத்தான் செய்வாங்க. உன் வாழ்க்கையே மாறும்போது வார்த்தைகள் மாறாதா என்ன? யார் உன்னை ஏமாற்றிய போதும் நீ யாருக்கும் எந்த ஏமாற்றத்தையும் கெடுதலையும் துரோகத்தையும் செய்யல. அதனால தான் உனக்கு பக்கபலமாக துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கை சூழ்நிலையை வெற்றிகரமாக மாற்ற போறேன். காசு பணம் வசதி இருக்கிறவனுக்கு 1000 துணைகள் மனிதர்களாக இருக்கலாம். இல்லாதவங்களுக்கு ஒரே துணை இந்த வராகி அம்மா நான் தானே. நீ எல்லாரும் முக்கியம், சொந்தம் பந்தம் அவசியம்னு நினச்சி எல்லார்கிட்டையும் பேசுகிற. ஆனால் காலப்போக்கில் யாருக்குமே நீ முக்கியம் இல்லைங்கிறத நீ கண்கூடாக பார்ப்பாயேன்னு சொல்லமே. மாறிக்கிட்டே இருக்கிற இந்த கலியுக காலத்தில் இதுதான் உண்மைங்கிறத நீ மறந்துட வேணாம். உன் கவலைகளையும் துக்கங்களையும் அவமானங்களையும் தோல்விகளையும் முழுவதுமாக தொடச்சி தூக்கி போட்டுட்டு நிம்மதியோடு சந்தோஷத்தோடு உன் வாழ்க்கையை வெற்றியாக வாழ தயாராகு. இந்த வராகியம்மா என்றும் என்றென்றும் எப்பொழுதும் என்னாலும் உனக்கு துணையா இருப்பேன்.